கிராம சபை கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற வேடசந்தூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய அண்ணன் காந்திராஜன் அவர்களே, முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் அண்ணன் சீனிவாசன் அவர்களே, வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்களே, குஜிலியம்பாறை பாளையம் பேரூராட்சி சேர்மன் அவர்களே, தம்பி கதிர் அவர்களே, தம்பி சாமிநாதன் அவர்களே, தம்பி முரளி அவர்களே, மற்றுமுள்ள அனைத்து சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு 2-3 முக்கியமான பாயிண்ட் மட்டும் நான் சொல்லிடுறேன். நீங்கள் எல்லாருமே நான் வந்த உடனே கேட்டீங்க 100 நாள் வேலையை பற்றி. 100 நாள் வேலையில் வந்து ஒரு கடுமையான நெருக்கடி இருக்குது ஒன்றிய அரசாங்கம் மத்திய அரசாங்கத்தினால. ஏன்னா நம்மளுக்கு ஏற்கனவே நான் 100 நாள் கால வேலை காட்டுகளுக்கு அதிகமாக நம்ம அங்கே தான் வருவோம். இப்போ அந்த வேலையே இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து கிட்டத்தட்ட 25லேருந்து 30 நாள் தான் வேலையே கொடுக்குறாங்க. 5 ரூபா நமக்கு பணம் ஒதுக்கு, 2,70,000 கோடி நமக்கு பணம் ஒதுக்கணும் அப்படின்னா ஒரு 67,000 கோடி தான் மத்திய அரசாங்கம் பணம் ஒதுக்குறாங்க. நமக்கு ஒரு 5 ரூபா ஒதுக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 3/4 ரூபா தான் பணம் ஒதுக்குறாங்க. அதனால வேலை கடுமையாக குறையுது. நம்ம ஊர்லேயும் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க வந்து வேலையை ஏறக்குறைய நிப்பாற்றக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கு. நாங்கள் காங்கிரஸ் திமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகள் வந்து கடுமையாக நாடாளுமன்றத்தில் போராடுறோம். ஈவன் பாஜக எம்பிக்களே கூட சொல்றாங்க, எங்க ஊர்லயும் பிரச்சனையா தான் இருக்குது, என்ன பண்றது, போனா கேட்குறாங்க அப்படின்னு. ஆனாலும் அரசாங்கம் வந்து மத்திய அரசாங்கம் மாற மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு பணக்காரங்களுக்கு கொடுக்கறதுக்கு நிதி இருக்குது, பல லட்சம் கோடி ரூபாயை வராக்கடன்னு சொல்லி ஈஸியாக தள்ளிடுறாங்க. ஆனால் நம்மள மாதிரி ஏழை வாழைகை பொழைக்கிற ஒரு ப்ரோக்ராமுக்கு பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், காங்கிரஸ் ஆட்சியில் நீங்கள் வேலை காட்டில் 15 100 நாள் வேலை தருவாங்க, 15 நாளைக்கு ஒருக்கா எண்ணி காட்டில் வேலை காட்டில் காசு கொடுப்பாங்க. கொடுத்தாங்களா இல்லையா? ஆனால் நமக்கு கஷ்டம் தெரியும். அந்த வேலையை நம்ம எது கொண்டு வந்தோம்னா, கிராமப்புறங்களில் விவசாய 365 நாள் நமக்கு மழை பெய்யறதில்லை. அப்புறம் நம்ம நல்லது கெட்டதுக்கு போவோம். ஒரு 100 நாளாவது அரசாங்கம் ஒரு ஏழை குடும்பத்துக்கு வேலை கொடுத்தா ஏதோ அதை வச்சு நம்ம என்ன மாடை மாளிகை கட்டிக்கணுமா, இல்லை ஒரு ஒட்டியானம் பண்ணி போட்டு போகிறோமா, ஏதோ ஒரு நார்மலாக ஒரு பணம் நம்ம கைக்கு வந்தால் ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிடலாம், பிள்ளைங்க பசங்களுக்கு படிக்க வைக்கலாம், உடம்பு முடியலன்னா போய் வைத்தியம் பார்த்துக்கலாம். அந்த சந்தை சாவடிக்கு போகிறோம்னா 15 நாளைக்கு ஒருக்கா பணம் வரும். ஸோ அந்த மாதிரி அடிப்படையில் தான் புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம அந்த திட்டத்தை கொண்டு வந்தோம். ஆனால் அந்த திட்டம் வந்து நம்ம கண் முன்னாடி இப்படி ஒரு குழந்தைய கொஞ்சம் கொஞ்சமாக கொல்ற மாதிரி இன்னைக்கு மத்திய அரசாங்கம் கொண்டுகிட்டு இருக்காங்க. நாங்கள் எவ்வளவோ போராடி பார்க்குறோம். நீங்கள் பார்க்குறீங்க நாடாளுமன்றத்தில் போன நாடாளுமன்றம் ஃபுல்லாக சண்டை, ஒரே ஒரு நாள் தான் நடந்தது நாடாளுமன்றமே. இந்த முறை 24ஆம் தேதியிலிருந்து திருப்பி நடக்கும், திருப்பி நம்ம போய் சண்டை போடுவோம். இதுதான் நடக்க போகுது. இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருக்கு. அதை எப்படி தீர்க்கிறதுன்னு உண்மையிலேயே எங்களுக்கே தெரியல. அவ்வளவு சண்டை நாங்களும் போட்டு பார்த்துட்டோம். ஆனால் அரசாங்கம் வந்து ஒரு பணத்தை குறைக்கிறாங்களே ஒழிய திருப்பி பணம் தரமாட்டேங்கிறாங்க. பட் இருந்தாலும் நமக்கு எதிர்கட்சியா இருந்தாலும் நமக்கு சண்டை போடுற உரிமை இருக்கு. அரசாங்கம் நடத்துகிற உரிமை இல்லைன்னா கூட அதை நம்ம தொடர்ந்து செய்யலாம். ரெண்டாவது வந்து இப்போ ஒரு பட்டியல்ல படிச்சாங்க எம்எல்ஏ இருந்தேன். இது வந்து லந்தக்கோட்டை மட்டும் இல்லாம ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பஞ்சாயத்துக்கு நீங்க ரோடெல்லாம் சேர்த்தீங்கன்னா ஒரு 10 கோடி ரூபாய் மாதிரி ஒரு அரசாங்கம் 4.5 வருஷத்துல வேலை செஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பட்டியல் இதுக்கு முன்ன ஒரு 5 வருஷத்துக்கு முன்ன 10 வருஷம் ஆட்சி நடந்திருக்கு, கிராம சபையில படிச்சிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிக முக்கியமான பணிகளை நம்ம செஞ்சிருக்கோம். அதே மாதிரி நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலையும் சிறப்பான பணிகள் நடந்திருக்கு. நாடாளுமன்ற உறுப்பினர் நிதிங்கிறது கொஞ்சம் பணம் தான், பட் இருந்தா கூட அதை எவ்வளவு முக்கியமா செலவு பண்ணலாம்னு பார்த்து பொறுப்பா நம்ம பண்ணியிருக்கோம். ஏன்னா நமக்கு 5 கோடி ரூபாய் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு நிதி கொடுப்பாங்க, தொகுதி மேம்பாட்டு நிதி. அதுல 10 லட்ச ரூபா வந்து கரூர் டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன்ல எடுப்பாங்க நிர்வாக செலவுக்கு. மிச்சம் 4 கோடி 90 லட்ச ரூபாய் நம்ம ஏறக்குறைய 81 லட்ச ரூபாய் ஒரு தொகுதிக்கு பிரிச்சிருவோம். இப்போ வேடசந்தூர் தொகுதினா நமக்கு குஜிலியம்பாறை, வேடசந்தூர், வடமதுரை 3 ஒன்றியம், 5 பேரூராட்சிக்கு இந்த 81 லட்சத்தை பிரிக்கணும். அதுல 24% டாக்ஸ் வரி இருக்கு. அப்ப நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப சின்ன பணம் தான், பட் இருந்தா கூட அதை பஞ்சாயத்து பஞ்சாயத்தா நம்மளால வேலை செய்ய முடியாது. அதனால நம்ம ரெண்டு விஷயங்களும் முக்கியமா எடுத்து நம்ம அதை பண்ணியிருக்கோம். ஒண்ணு கல்வி, அரசாங்க பள்ளிக்கூடங்கள், அரசாங்க கல்லூரிகளை நவீனப்படுத்துறதுக்கான முயற்சிகளை நம்ம முன்னெடுத்திருக்கோம். நீங்க பெரிய பணக்கார பிள்ளைங்க பசங்க படிக்கிற நகர்ப்புற பள்ளிக்கூடங்கள் தான் அந்த ஸ்மார்ட் போர்டு மாதிரி விஷயம்லாம் இருக்கும். அதுல ஒரு டிவி, ஒரு கம்ப்யூட்டர், ஒரு செல்போன் 3 சேர்ந்த மாதிரி ஒரு அமைப்பு. இப்போ நமக்கு நாங்கெல்லாம் படிக்கிற காலத்துல நம்மளாம் படிச்சு பழகிருப்போம். இன்னைக்கு குழந்தைங்க பார்த்து பழகுது. செல்போன் இருந்தா தான். நானும் எம்எல்ஏ அண்ணனும் ஒரு ஊருக்கு வடமதுரையில பள்ளிக்கூடம் எம்எல்ஏ ஃபண்ட்ல அங்கன்வாடி கட்ட போயிருந்தோம். ஒரு குழந்தை வந்தது, 2 வயசு தான் இருக்கும், வந்து என் மடியில ஏறி போந்தது. உட்கார்ந்த உடனே செல்போனை பிடுங்கிச்சு. அப்புறம் அது உடனே லாக் இருக்குன்னு அதுக்கு தெரியுது, கொடுத்து அந்த லாக் எடுக்க சொல்லுது. அப்புறம் எடுத்த உடனே தடவை பார்த்தது கேம் இல்லை என் போன்ல. உடனே இந்த கொடுத்து போயிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ரெண்டு வயசு குழந்தையா இருந்தாலும் போன்ல தான் பாக்குதுங்க. அதனால நம்மளுடைய பள்ளிக்கூடத்திலையும் நம்ம கரும்பலகைகள் வச்சு சொல்லி கொடுக்காம ஸ்மார்ட் போர்டு வச்சு சொல்லி கொடுக்கணுங்கிற ஒரு முயற்சி நம்ம எடுத்திருக்கோம். தமிழ்நாடு அரசாங்கம் வந்து ஆரம்ப பள்ளிகள் முழுக்க ஸ்மார்ட் போர்டு போட்டிருக்காங்க. இந்தியாவிலேயே ஒரு அரசாங்கம் ஆரம்ப பள்ளி முழுக்க நவீனமாக்கி இருக்குதுன்னா அது தமிழ்நாட்டில் மட்டும்தான். அதே மாதிரி காலை உணவும் போட்டிருக்காங்க, அதுவும் தமிழ்நாட்டில் மட்டும்தான். காமராஜருக்கு அப்புறம் இங்கே நம்ம தான் போட்டிருக்கோம். அதே மாதிரி வந்து அடுத்து வந்து பசங்க பிள்ளைங்க படிச்சுட்டு அவங்களுக்கு வேலை இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கு வந்து ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட் நம்ம பண்ண வேண்டியிருக்கு. எப்படி வந்து ஒரு பயோடேட்டா எழுதுறது, எப்படி எங்கே வேலை இருக்குன்னு சர்ச் பண்ணுறது, எப்படி அதுக்கு அப்ளை பண்ணுறது, எப்படி இன்டர்வியூவில் பேசுறது, இந்த மாதிரி விஷயங்களையும் நம்ம பண்ண வேண்டியிருக்கு. அதுக்காக இந்த வருஷம் நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட் சென்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கோம். இந்த முறை 75 லட்சம் ரூபாய் வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு கொடுத்துருக்கு. அது இல்லாமல் குஜிலியம்பாறை லைப்ரரியும் ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட் சென்டர் மாற்றலாம்னு சொல்லிட்டு ஒரு 20 லட்ச ரூபாய் நிதி ஒதுக்கீடு இந்த வருஷம் கொடுத்துருக்கோம். அடுத்த வருஷம் அதை மேலே கட்டுறதுக்கான ஒரு முயற்சி நம்ம எடுக்கலாம்னு எடுத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து நிறைய ஆரம்ப சுகாதார நிலையங்கள், துணை சுகாதார நிலையங்கள், அரசாங்க மருத்துவமனைகள்ல நிறைய முன்னேற்றங்களை நம்ம பண்ணியிருக்கோம். வேடசந்தூர் ஹாஸ்பிட்டலில் வந்து நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகிறப்ப நம்ம கோவிட் வந்த டைம் நீங்கள் போனால் வெண்டிலேட்டர் கூட கிடையாது ஹாஸ்பிட்டலில். அந்த மாதிரி ஒரு சூழல் தான் அன்னைக்கு ஆட்சியில் இருந்தது. நமக்கு மூச்சு தேவைச்சுன்னா நம்ம திண்டுக்கல் தான் கூட்டிகிட்டு ஓடணும். அந்த மாதிரி இல்லைன்னா மெடிக்கல் காலேஜ் கொடியாறணும். அந்த நிலைமையை மாற்றி இன்னைக்கு நிறைய விஷயங்களை வெண்டிலேட்டர் நம்ம வாங்கணும் நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியில. சட்டமன்ற உறுப்பினர் நாங்கெல்லாம் முயற்சி பண்ணி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த ஆஸ்பத்திரி இன்னைக்கு மேம்படுத்தி இருக்காங்க. என்ன துணை முதலமைச்சர் அவர்கள் வந்து சமீபத்தில் அதை திறந்து வச்சாங்க. அது இல்லாம வந்து மருத்துவ உபகரணங்கள் வாங்குறதுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியை நம்ம அதிகம் பயன்படுத்துறோம். ஏன்னா இப்போ ஒரு விஷயம் குஜிலியம்பாறை ஹாஸ்பிட்டலே ஒரு மல்டிபேரா மானிட்டர் இருக்கும்னா நீங்க வேடசந்தூருக்கோ மெடிக்கல் காலேஜுக்கோ ஆரம்ப கட்ட சிகிச்சைகளுக்கு வர வேண்டியதில்லை. அந்த மாதிரி யாராவது வந்து கேட்கலினா கூட நம்மளா ஃபோன் பண்ணி இது இருக்கான்னு கேட்டு பண்றோம். நமக்கு நாடக மேடை சாக்கடையெல்லாம் கேட்டு மக்கள் வருவாங்க. ஆனா ஸ்மார்ட் கிளாஸ் வேணும், பள்ளிக்கூடம் வேணும், ஸ்கில் டெவலப்மெண்ட் சென்டர் வேணும், மருத்துவ உபகரணங்கள் வேணும்னு யாரும் வர்றதில்லை. ஆனா நம்மள மாதிரி சாதாரண குடும்பங்களை சேர்ந்தவங்க அதிகமா அரசாங்க பள்ளிக்கூடம், அரசாங்க கல்லூரிகளுக்கு போறாங்க, அரசாங்க மருத்துவமனைகளுக்கு போறாங்க. அதனால அதை மேம்படுத்துறதுக்கு நம்ம ஒரு தீவிரமான முயற்சியை எடுத்திருக்கோம். அந்த பணிகளையும் நம்ம தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், சேர்மன், அரசாங்கம் நம்ம தொடர்ந்து செய்வோம். சீனண்ண ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேசினாரு. அது வந்து இப்ப SIRன்னு சொல்லி வாக்காளர் பட்டியலோட தீவிர திருத்தம் வந்திருக்கு. இப்ப வந்து இந்த வாக்காளர் பட்டியலில் தீவிர திருத்தம் வர்றதுல என்ன, செத்து போனவங்க ஓட்டை நீக்கணும், புதுசா வந்தவங்க ஓட்டை சேர்க்கணும், வேற எங்கேயாவது போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வேற ஊர்ல ஓட்டு இருக்குன்னா நீக்கலாம். இதுல என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதை வந்து நம்ம காலங்காலமா நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இந்த மாதிரி ஒரு ஃபார்மை கொண்டு வந்து யாரும் நம்ம கையில துணிக்கல வீடு வீடா. ஆனா இன்னைக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த ஃபார்மை வந்து உங்களுக்கு வீடு வீடா தருவாங்க. இந்த ஃபார்ம்ல என்ன எழுதி இருக்குதுன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பிறந்த தேதி, ஆதார் எண், கைபேசி எண், தந்தையின் பாதுகாவலரின் பெயர், தந்தையின் பாதுகாவலரின் புகைப்பட அடையாள அட்டை எண், தாயாரின் பெயர், தாயாளர் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண், துணைவரின் பெயர், துணைவரின் வாக்காளர் புகைப்பட அட்டை எண், இதெல்லாம் எழுதணும். இதுக்கப்புறம் இதே மாதிரி ஒரு காலம் அது கீழே இருக்கு. இது என்னன்னா 2002, 22, 23 வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு வாக்காளர் பட்டியல என்ன பேர் இருந்தது, யார் சொந்தக்காரங்க அப்படின்னு எழுதணும். அந்த யாரு சொந்தக்காரங்கன்னு நீங்க எழுதுறீங்களோ அவங்கள பத்தின இன்னொரு டீட்டெயில் எழுதணும். இப்ப அம்மா இறந்து போயிருக்கிற, இப்ப எங்க வீட்டுல எங்க அம்மா 2002 நான் ஓட்டு போடுறப்ப எங்க அம்மா இருந்தாங்க, எங்க அப்பா முன்னே இறந்துட்டாங்க. இப்ப நான் அடுத்த வருஷம் ஓட்டு போடுறப்ப எங்க அம்மா இல்லை, எங்க அம்மா இறந்துட்டாங்க. இப்ப நான் எங்க அம்மாவோட டெத் சர்டிபிகேட்டை கொண்டு போய் ப்ரொடியூஸ் பண்ணி நான் வந்து என்னுடைய வாக்காளரை நிரூபிக்கணும். ஏன் இந்த 2002 கேட்கறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து வெளியில பார்த்தா எளிமையா இருக்கும். ஆனா 2002க்கும் 2025க்கு என்ன வித்தியாசம்னா, 2002ல இருந்து கிட்டத்தட்ட 23 வருஷத்துல அந்த எலெக்ஷன்லயும் ஓட்டு போட்டவங்க இந்த எலெக்ஷன்லயும் ஓட்டு போட்டவங்க வந்து சாரை கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, போட்டா மட்டும் கொடுத்தா போதும்.
ஆனா ஏதோ ஓர் எலெக்ஷன்ல தான் நீங்க பசங்க பிள்ளைங்க ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னா நீங்க மொத்த டாக்குமெண்ட்டையும் கொடுக்கணும். நம்ம வெளியில நினைக்கிற மாதிரி இது வந்து ஓட்டு திருத்துறது கிடையாது. நம்மளுடைய குடியுரிமையை நிரூபிக்க சொல்லி ஒன்றிய அரசாங்கம் தேர்தல் ஆணையத்தின் உதவியோட நம்மளை கேட்கிறாங்க. இவங்க யாரு நம்மளை குடியுரிமையை நிரூபிக்க சொல்றதுக்கு? என் ஓட்டு இருக்குது, நான் காலங்காலமா ஓட்டு போட்டிருக்கேன். ஏன் ஓட்டை நான் இந்த ஊர்ல தான் இருக்கேன், அந்த பூத்துல தான் இருக்கிறேன்னா அதை வச்சிருக்க வேண்டிய வேலை உன்னோட. யாரோட வேலை? எலெக்ஷன் கமிஷனோட வேலை. அந்த வேலை என்னோடது இல்லை, மக்களோட வேலை இல்லை, MP வேலை, எம்எல்ஏ வேலை, அதிகாரிகள் வேலை இல்லை. நான் வந்து எனக்கு ஏதாவது ஆயிருச்சு அப்படின்னா நீ என் ஓட்டை நீக்கிடு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் வேற ஊருக்கு போயிட்டேன்னா நானே எழுதி கொடுத்துருவேன், இல்லை நான் எழுதி கொடுக்கலினா நீங்க நீக்கிங்க. நான் இதே ஊர்ல தான் இருக்கேன், இதே பூத்துல தான் இருக்கேன். இந்த ஒரு பாட்டி இருக்காங்கன்னா, பாட்டி உங்களுக்கு வயசு என்ன? நீங்க ஒரு 10 டைம் ஓட்டு போட்டிருப்பீங்களா? 10 டைம் ஓட்டு போட்டிருக்காங்க இந்த பாட்டி. இதே ஊர்ல இதே பூத்துல தான் இருக்கிறாங்க. எனக்கு இந்த பாட்டி இந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணணும்? இதுல இப்ப இந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணலைன்னா என்ன ஆயிரும் அப்படின்னா, இந்த வீடு வீடா கொண்டு வந்து கொடுப்பாங்க. இதை நீங்க எழுதி கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, டிராஃப்ட் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளி வரும், அதுல வந்து உங்க பேர் இருக்காது. எவ்வளவு பேர் இதை கொண்டு போய் கொடுக்க முடியும்? எவ்வளவு பேர் அம்மா இறந்து போயிட்டாங்க, அப்பா இறந்து போயிட்டாங்கன்னா இந்த டெத் சர்டிபிகேட்டை வாங்கிக்கிட்டு இருக்க முடியும்? ஸோ இது வந்து ஒரு பெரிய பிரச்சனைக்குரிய ஒரு விஷயம். இதுல வந்து நீங்க மக்கள் வந்து ரொம்ப விழிப்போடு இருக்கணும். நான் எங்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் திமுக இந்தியா கூட்டணி இதுக்கு ஒரு கடுமையான நிலைப்பாட்டை நாங்கள் எடுத்து போராடிக்கிட்டு இருக்கோம். பீகார்ல வந்து 65 லட்சம் பேர் நீக்கி விட்டாங்க. நீக்கின பட்டியல் எங்கேன்னு கேட்டா கொடுக்க முடியாதுங்கிறாங்க. அப்புறம் உச்சநீதிமன்றத்துக்கு போச்சு. ஆனாலும் வந்து அந்த உச்சநீதிமன்ற வழக்கில் இன்னைக்கு தீர்ப்பே வர கிடையாது. இப்ப தமிழ்நாட்டுக்கு இதே மாதிரி ஒரு பேப்பரை தூக்கிட்டு வந்திருக்காங்க. இதனோட ஐடியா என்னன்னா, நம்மளுடைய காலங்காலமா நம்ம ஊர்ல குடியிருக்கிற, நம்ம பூத்துல ஓட்டு போடுற நம்மளுடைய உரிமையை பறிப்பதற்கான ஒரு முயற்சி. இப்ப இந்த பாட்டிக்கு இந்த ஃபார்ம் எழுத தெரியலன்னு வச்சுக்கோங்க, நீங்க எழுதி கொடுக்குறீங்க, இந்த பாட்டி கொண்டு போய் கொடுக்காம விட்டுறாங்க, இல்ல கொடுத்த ஃபார்ம் மிஸ் ஆகிருது அப்படின்னா யாரு பொறுப்பு? பாட்டி ஓட்டு போட வரும், பழைய ஓட்டர் அடையாள அட்டை அவங்ககிட்ட இருக்கு, எடுத்துக்கிட்டு ஓட்டு போட வருவாங்க. ஓட்டு பூத்துல இருக்கிற ஆபீசர் என்ன சொல்லுவாங்க, உனக்கு ஓட்டு இல்லையமா நீ கிளம்புமாங்க. அன்னைக்கு தான் நம்மளுக்கு தெரியும் ஓட்டு போடுறதா இல்லையான்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம். இந்த தேவையில்லாத விஷயத்த நம்ம மேல வந்து திணிக்கிறாங்க. இது வந்து இதை பயன்படுத்தி தான் ஒரு தேர்தலில் ஒரு மிகப்பெரிய அளவுல ஊழல் நடக்குது. அந்த வாக்காளர் பட்டியலையே பேர் இல்லை அப்படின்னா அப்புறம் நீங்க நம்மளாம் என்ன நினைக்கிறோம், எல்லாருக்கும் ஓட்டு இருக்கோம், நம்ம எல்லாரும் வாக்குச்சாவடிக்கு போவோம், நம்ம பிடிச்ச கட்சிக்கு நமக்கு பிடிச்ச வேட்பாளருக்கு நம்ம ஓட்டு போடுவோம், ஒரு தேர்தல் முடிவு பரவாயில்ல, அது மக்கள் முடிவு, நம்ம என்ன முடிவா இருந்தாலும் நம்ம ஏத்துக்கிறோம். ஆனா இந்த மாதிரி ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ஃபார்மை நம்ம மேல திணிக்கிறது வந்து ரொம்ப தப்பு. தப்பா இல்லையா? ஏற்கனவே ஓட்டு நமக்கு இருக்குது, எனத்துக்கு இதை கொண்டு போய் கொடுக்கணும்? ஸோ இது இந்த மாதிரி ஒரு முயற்சியை இந்திய தேர்தல் ஆணையம் முன்னெடுத்திருக்கிறாங்க. இதை வந்து நீங்க விழிப்போடு இருக்கணும். இதை தடுக்கிறதுக்கு நாங்கள் எல்லா முயற்சியும் செய்வோம். நாங்கள் இந்த வாரம் கோர்ட்டுக்கும் நம்ம போறதா இருக்குது. 12 மாநிலங்கள்ல இது திணிக்கப்பட்டிருக்குது. ஆனா ஆளுங்கட்சி ஆளுகிற மத்தியில் இருக்கிற ஆளுங்கட்சி ஆளுற ஒரு மாநிலத்திலையும் தேர்தல் நடக்குது. ஏன் அங்க போய் கொடுக்க வேண்டியதானே? அங்க 5 மாநிலத்துல தேர்தல் நடக்க போகுது. தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, அஸ்ஸாம், மேற்கு வங்கம் 5 மாநிலத்துல தேர்தல் நடக்குது. இந்த ஃபார்மை மேற்கு வங்கம், தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளால கொடுக்குறாங்க. ஏன் அஸ்ஸாம்ல கொண்டு கொடுக்க வேண்டியதானே? அஸ்ஸாம்ல தேர்தல் நடக்குது இல்ல, அங்க அஸ்ஸாம்ல வேற மத்தியில் இருக்கிற கட்சி ஆட்சியில் இருக்குது. அதனால அஸ்ஸாம்ல இதை கொண்டு போய் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம இந்த 4 மாநிலங்கள்லையும் ஒரு மாநிலத்துல ரீஜனல் கட்சி, மிச்சம் 3 மாநிலத்துல எதிர்கட்சிகள் இருக்காங்க. அப்ப நம்ம ஓட்டை எடுக்கணும்னு இவங்க ஒரு முயற்சி பண்றாங்க. இது எல்லாரும் சொல்ற மாதிரி இது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இந்த ஃபார்மை நீங்க கொண்டு போய் கொடுக்கல அப்படின்னா உங்களுக்கு வரை வாக்காளர் பட்டியல ஓட்டு வராது. வரை வாக்காளர் பட்டியலை பார்த்துட்டு நீங்க திருப்பியும் ஓடணும். ஐயோ என் பேர் இல்லை வரை வாக்காளர் பட்டியல் அப்படின்னு திருப்பி ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. நீங்க அதுலயும் இல்லைன்னா ஓட்டு போட முடியாது. இது வந்து நம்ம ஏழையோ பணக்காரரோ ஆம்பளையோ பொம்பளையோ எந்த சாதியோ சமூகமோ மதமோ எல்லாருக்கும் இந்த நாட்டுல என்ன இருக்குது? என்ன இருக்கு? ஓட்டு இருக்கு. அந்த ஓட்டை அது வந்து நம்மளுடைய உரிமை. யாரும் நமக்கு ஒன்றும் பிச்சை போடல. பல நாடுகள்ல பெண்கள் ஓட்டு போட முடியாது. நம்ம நாட்டிலேயே ஒரு காலத்துல வந்து பணக்காரங்களா இருந்தா மட்டும்தான், இப்போ நில உளம் இருந்தா தான் ஓட்டு போட முடியும் ஆங்கிலேயர்கள் இருக்கிறப்ப. அதையெல்லாம் மாத்தி இந்தியாவில முதல் முறையா நம்ம சுதந்திரம் வந்தப்ப எல்லாருக்கும் என்னால எதுவும் கொடுக்க முடியாது, ஆனா எல்லாருக்கும் நான் ஓட்டு கொடுப்பேன்னு நேரு சொன்னார். அந்த ஓட்டு தான் இது. அந்த ஓட்டை இன்னைக்கு பறிப்பதற்கான முயற்சி நடக்குது. நீங்க எல்லாம் ரொம்ப விழிப்போடு இருக்கணும். யாருடைய பேரும் வந்து நம்ம விட்டு போயிடக்கூடாது. இது வந்து தப்பு. இதை உங்க மேல திணிக்க கூடாது. ஆனா அவங்க திணிக்கிறாங்க. ஆனா அதனால நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. நாங்களும் அரசியல் கட்சிகள் நாங்க கவனமா தான் இருப்போம். இருந்தாலும் வாக்களிக்க உரிமையுள்ள யாருடைய வாக்கும் விடுபட்டு போயிடக்கூடாது. நீங்க எந்த கட்சிக்கு ஓட்டு போடுவீங்கிறது அது உங்களுடைய உரிமை. ஆனா வாக்கே இருக்காது அப்படின்னு சொல்றதுக்கான உரிமை வந்து தேர்தல் ஆணையத்திற்கோ இல்ல வேற எந்த அரசியல் கட்சிக்குமோ கிடையாது. அதை தான் நம்ம முயற்சி பண்றாங்க. நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. இதை வந்து தமிழ்நாட்டுல வந்து யாருமே இதை ஆதரிக்கக்கூடாது. இது வந்து ரொம்ப தப்பான ஒரு நிலைப்பாடு. அதை தான் நான் உங்களுக்கு விளக்கி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஸோ இந்த பேப்பரை வந்து உங்க வீட்டுல 3 ஓட்டு இருக்குதுன்னா 3 பேர்த்துக்கு கொடுப்பாங்கன்னு நாங்க நம்புறோம். ஆனா இதை இத்தனை ஃபில்லப் பண்ண முடியாது. இப்போ யாராவது இறந்துருந்தா அவங்க வந்து இப்போ 20 வருஷத்துக்கு முன்னே இறந்துருந்தாங்கன்னு வச்சுங்க, 2002 2002ல ஓட்டு போடுறப்ப 2003ல அவங்க இறந்துருந்தாங்கன்னு வச்சுங்க. இப்போ வந்து இறப்பு சான்றிதழ் இல்லை அப்படின்னா இப்போ இறப்பு சான்றிதழ் எடுக்க நீங்க ஓடணும். ஸோ இது வந்து இந்த மாதிரி பல நிபந்தனைகள் இந்த பேப்பருக்குள்ள இருக்கு. இந்த பேப்பருக்கு நம்மளுடைய வாக்குரிமை பிடுங்கக்கூடிய வலிமை இருக்கு. அதனால இது வந்து ரொம்ப தப்பான நிலைப்பாடு. இதை பத்தி நீங்க எல்லாம் பேசணும், எல்லாரும் மத்தியில சொல்லணும். இளைஞர்கள்லாம் இருக்கீங்க, நீங்க எந்த கட்சியை சேர்ந்தவங்களா வேணாலும் இருக்கலாம். ஆனால் நம்மளுடைய வாக்குரிமையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நம்ம கிட்ட இருக்குங்கிறதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இந்த மாதிரி நம்மளுக்கு இடைஞ்சல் கொடுக்குறவங்க யாருங்கிறதையும் நீங்க மனசுல வச்சுக்கணுங்கிறதையும் நான் சொல்லிக்க விரும்புறேன். இது சம்பந்தமாவோ இல்லை வேற ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்க சொல்லுங்க. அந்த சட்டமன்ற உறுப்பினர் அண்ணா ஏற்கனவே சொன்னாங்க. நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகம் சரி, என் நம்பர் அண்ணன் நம்பர் எல்லாமே இருக்கு. நம்ம நிறைய வாட்ஸ்அப் குரூப்களையும் நடத்துறோம். நிறைய பேர் வாட்ஸ்அப் குரூப்லையும் சொல்றீங்க. நீங்க நேர் கரூருக்கோ இல்லை வேடசந்தூருக்கோ அலையன்னு அவசியம் கிடையாது. வாட்ஸ்அப்லையும் நீங்க போடுங்க. நாங்கள் என்னனாலும் இத்தனை வருஷமா எப்படி பண்ணணுமோ அதே மாதிரி நம்மளால முடிந்த பணிகளை செய்யறோம். பட் இதை பத்தி நீங்க கவனமா இருக்கணுங்கிறத சொல்லி எங்களுடைய வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஊராட்சி.